இந்தியா தன்னுடைய அறிவியல் பூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக தன்னுடைய திறமையை கொண்டு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை அடித்து துரத்தும் என்று ரொம்ப தெளிவாக முதல் சுதந்திர புரட்சி என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் நடந்த அந்த போராட்டத்திற்கு முன்பாகவே எழுதியவர் மரியாதைக்குரிய மாமேதை மார்க்ஸ் அவர்கள். சாவர்கர் மாதிரி, வாஜ்பாய் மாதிரி, கோட்சே மாதிரி பொய்யை பேசிக்கொண்டு வரலாற்றை திரித்துக் கொண்டு வெள்ளை ஏகாதிபத்திய வெறி நாய்களின் ஷூவை நக்கி பிழைத்தவர்கள் அல்ல கம்யூனிஸ்டுகள். உனக்கு தெரியுமா வரலாறு? அந்தமான் செல்லுலார் ஜெயில போய் பாரு. அந்தமான் செல்லுலார் ஜெயில இருக்கிற பட்டியலை படி. அந்த பட்டியல்ல எவனாவது ஒரு சங்கி இருக்கிறான் சொல்லு. ஒரு சங்கி இருக்க மாட்டான். முழுக்க முழுக்க கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ்காரர்கள், முஸ்லிம் லீக்கை சார்ந்தவர்கள் தான். மருந்துக்கு கூட ஒரு சங்கி கூட அந்த பட்டியல் கிடையாது. வரலாறு தெரியாத தற்குறிதான் இந்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு துவங்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு தான் முதன் முதலில் வெளிப்படையாக கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடத்துகிறார்கள். அந்த மாநாட்டில் பங்கெடுத்த பிரதிநிதிகள் நூத்தி ஐம்பத்தி ஒரு பேர். ரவி அவர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நூத்தி ஐம்பத்தி ஒரு பேர். அவருடைய சிறை வாழ்க்கை காலம் நானூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள். இந்த வரலாறு உன் சங்கி கூட்டத்துக்கு கிடையாது. இந்த வரலாறு உன் ஆர் எஸ் எஸ் கிடையாது. இந்த வரலாறு காட்டி கொடுத்த எட்டப்பர்களுக்கு கிடையாது. அந்த வரலாறு கம்யூனிஸ்டுகளுக்கு தான் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாக பிரிந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உதயமான பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கோழிக்கோட்டில் நடந்த அகில இந்திய மாநாட்டில் ஐநூத்தி இருபத்தி ஒரு பிரதிநிதிகள் பங்கெடுக்கிறார்கள். அவர்களுடைய சிறை வாழ்க்கை காலம் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆண்டு. இந்த வரலாறு வேற எவனுக்கும் கிடையாது. யாரை பார்த்து பேசுற? உலகத்திற்கு மானுட விடுதலையை உருவாக்கி காட்டியவர்கள் மார்க்சிஸ்டுகள். சுரண்டல் இல்லாத, அடிமை சமூகம் இல்லாத, அனைவரும் சமம் என்ற, வறுமை என்றால் என்னவென்று தெரியாத ஒரு சமூகத்தை உலகத்தில் கட்டமைத்தவர்கள் மார்க்சிஸ்டுகள். பெரிய வல்லரசு என்று கொக்கரிக்கிற அமெரிக்காவில மூணுல ஒரு ஆளு சோத்துக்கு வழி இல்லாம ஜிங்கி அடிச்சுட்டு இருக்கிறான். தெரியுமா உனக்கு? நீ சொல்லக்கூடிய ஜெர்மன், நீ சொல்லக்கூடிய பிரிட்டன், நீ சொல்லக்கூடிய பிரான்ஸ், நீ சொல்லக்கூடிய அனைத்து முதலாளித்துவ நாடுகளிலும் வறுமை தலைவிரித்தாடுது. பசியால சாகரா, சோறு இல்ல, வருமானம் இல்ல, வீடு இல்ல, ரோட்ல வாழ்றான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உலகில் முதல் சோசியலிச புரட்சியை வெற்றிகரமாக மாமேதை லெனின் உருவாக்கினார். அவர் உருவாக்கிய அந்த புரட்சி, மாமேதை மார்க்ஸ் சொன்ன அந்த அடிப்படையில் அவர் கட்டமைத்த அந்த புரட்சி பத்தே ஆண்டுகளில் வீடு இல்லாதவர்கள் இல்லை, வேலை இல்லாதவர்கள் இல்லை, வறுமை கிடையாது, அனைவருக்கும் அனைத்தும் என்ற ஒரு சமூகத்தை, சொர்க்கத்தை மண்ணில் கட்டமைத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள். ஓ தத்துவம் எங்கடா பண்ணி இருக்கு? சனாதானம் சனாதானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற மனிதனை மனிதனாக மதிக்க தெரியாது, மனிதனை மனிதனாக பார்க்க தெரியாது ஒரு இழிவான, அருவருப்பான, கேவலமான ஒரு சித்தாந்தம் தான் ஆர் எஸ் எஸ் சொல்லக்கூடிய மனு சித்தாந்தம். என்ன சொல்றா?